1 கிலோ சர்க்கரை, ஒரு யாருக்குமே திங்க முடியாத ஒரு கரும்பு, இப்படி அதோட மொத்த விலையே 50 ரூபா தான் ஆகுது. எதிராக எங்கே பார்த்தாலும் இப்போதைக்கு பாலியல் வன்கொடுமைகள். பெண்கள் அந்த காலத்தில் கொடுத்ததற்கு அவருக்கு முதற்கண் நன்றியை தெரிவித்துக் கொண்டு இங்கே வருகை இருந்திருக்க மாவட்ட கழக அவைத்தலைவர் அண்ணன் வக்கீல் ரவிச்சந்திரன் அவர்களுக்கும், துணை செயலாளர்கள் சுரேசனன் அவர்களுக்கும், துணை செயலாளர் தெய்வமண்ணன் அவர்களுக்கும், சரவணன் அவர்களுக்கும் மற்றும் தலைமை பொதுக்குழு உறுப்பினர்கள், செயற்குழு உறுப்பினர்கள்.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், தேமுதிக ஆர்ப்பாட்டம், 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 தேமுதிக ஆர்ப்பாட்டம். தமிழக தலைவி நிதி சிக்கல் என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லாதே. நிதி சிக்கல் என்று சொல்லி சாக்கு போக்கு சொல்லாதே. 1000 ரூபாய் மக்கள் பணத்தை, 1000 ரூபாய் மக்கள் பணத்தை ஆட்டைய போட நினைக்காதே, ஆட்டைய போட நினைக்காதே. ஆட்டம் போடுது தமிழ்நாட்டிலே. பள்ளி முதல் கல்லூரி வரை போதை பிடியில் மாணவர் செல்வங்கள். பள்ளி முதல் கல்லூரி வரை போதை பிடியில் மாணவர் செல்வங்கள். எங்கே போகுது, எங்கே போகுது? ஆரம்ப பள்ளி சிறுமி முதல் அண்ணா பல்கலை மாணவி வரை, வீட்டில் இருக்கும் பெண்கள் முதல் வேலைக்கு செல்லும் பெண்கள் வரை, வீட்டில் இருக்கும் பெண்கள் பல்கலை விவகாரத்தில் தமிழக முதல்வர் மௌனம் காப்பது ஏன்? தமிழக முதல்வர் மௌனம் காப்பது ஏன்? போராடும் எதிர்கட்சிகளை, போராடும் எதிர்கட்சிகளை அடக்கி ஒடுக்க முடியாது, அடக்கி ஒடுக்க முடியாது. எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், தமிழக அரசை எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம், எச்சரிக்கிறோம். தமிழக மக்களுக்கு நியாயமான நிவாரணம் வழங்கு, நியாயமான நிவாரணத்தை வழங்கிடு. வருடந்தோறும் புயல் வெள்ளம் தனிமரமாய், அனைத்து இழந்து தனிமரமாய் தெருவில் நிற்கும் மக்களுக்கு, தெருவில் நிற்கும் மக்களுக்கு உடனடியாக நிவாரணம் கொடு, உடனடியாக நிவாரணம் கொடு. ஊருக்கெல்லாம் விவசாய மக்களை காப்பாற்று,
விவசாய மக்களை காப்பாற்று, தமிழக அரசை காப்பாற்று,
தமிழக அரசை காப்பாற்று, மத்திய அரசை காப்பாற்று.
மத்திய அரசை காப்பாற்று.
நீயா நானா போட்டி வேண்டாம்.
நீயா நானா போட்டி வேண்டாம்.
பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி வேண்டாம்.
பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி வேண்டாம்.
நீயா நானா போட்டி வேண்டாம்.
நீயா நானா போட்டி வேண்டாம்.
பாட்டுக்கு பாட்டு நிகழ்ச்சி வேண்டாம்.
உடனடியாக காப்பாற்று.
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம்,
தேமுதிக ஆர்ப்பாட்டம்,
தேமுதிக ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.
மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம்.
மக்கள் மனதில் என்றும் வாழும்,
மக்கள் மனதில் என்று வாழும்,
மக்கள் மனதில் என்றும் வாழும் கேப்டன் ஆசிரியர் போராட்டம்.
மக்கள் மனதில் என்று வாழும் தேசிய நாளைக்கு
கேப்டன்.
துல்லியமாக தினசரி நடப்பு நிகழ்வுகளையும் கல்வி, விளையாட்டு, அரசியல், வாழ்க்கை முறை, மருத்துவம், தொழில்துறை, சினிமா, பொழுதுபோக்கு போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளையும் உடனுக்குடன் காண கேப்டன் டிவி மற்றும் Captain News சமூக வலைத்தள பக்கங்களோடு இணைந்திருங்கள். உங்கள் வணிகத்தை கேப்டன் டிவி மற்றும் கேப்டன் நியூஸில் விளம்பரத்தின் மூலம் மேம்படுத்த விருப்பமா? உடனே கீழே கொடுக்கப்படும் எண்ணிற்கு தொடர்பு கொள்ளுங்கள்.